ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் இன்றைக்கி வந்து தென்மலை DEER PARK வந்திருக்கேன். கேரளாவில் தான், தமிழ்நாடு பார்டரில் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து மிளாவும்பாங்க, சாம்பார் டீர்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க. வாங்க அடுத்த இடத்துக்கு போவோம். இதுதான் எல்லாருக்குமே தெரியுமே, புள்ளிமான். ரொம்ப அழகாக இருக்கா? எல்லாமே அப்படியே ஸ்டக்காகி நின்றுக்கிட்டு இருக்கு. எதுக்கு ஸ்டக்காகி நிற்குன்னு தெரியல. இதுக்கு நம்ம எதுவும் யாராவது கொடுக்கக்கூடாதுன்னு அங்கேயே சொல்லிவிட்டாங்க, கேட்லேயே சொல்லிவிட்டாங்க. பிளாஸ்டிக் எதுவும் கொடுத்துறாங்கன்னு பயந்துட்டா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையான்னு தெரியல. இங்கே பாரு, ஒன்று பக்கத்தில் நிற்கிது. தொடலாமா? ஆனால் கை உள்ளே போகாத. டேய், இது பெண்ணா? அந்த கேட்டுக்கிட்ட வந்து இதை நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க. அவங்க வந்து ஏதோ கொலை வந்து வெட்டி போடுவாங்க, அதை வந்து இது சாப்பிட்டுக்கிறோம். இது என்ன கலர்னே சொல்ல முடிய மாட்டேங்குது. பார்த்தீங்களா, வெள்ளைக்கலர் புள்ளி மட்டும்தான் தெரியுது. பின்ன முதுகு மேலே வந்து கருப்பாக ஒரு கோடு மாதிரி நீளமாக இருக்குது. ஆனால் இது நம்ம எதுவும் திங்கிறது கொடுப்போம்னு எதிர்பார்த்தா நிற்கிது எல்லாமே. நம்மளை பார்க்குது பார்த்தீங்களா, கையை நீட்டினாலே கை பக்கத்துக்கு வருது. இந்த இங்கே ஒன்று நிற்கிது, அதை கூப்பிட்டு பார்ப்போமா? சொடக்கு போட்டு கூப்பிட்டு பார்ப்போம் வருதான்னு. எங்கே வருது? டேய், இங்கே வாடா. வருது வருது. இது வந்தே விட்டுருச்சு போ. ஆனால் ஒன்றுமே இல்லையே. சரி போ போ போ. இங்கே வந்து இலை கொடுத்தோன்னே இலையை திங்குது பாருங்க. திரும்பிட்டு இது ஆண், கொம்பு இருக்குது நிறையா. கலர் லைட்டாக ஒரு சிவப்பு கலர் தெரியுது அதில். அந்த DEER PARK அந்த மலை சைட்லேயே வந்தோம்னா கடைசியாக ஒரு ஆறு வந்து அந்த ஆறோட முடியுது. இதுக்குள்ள இந்த பையங்க, சின்ன பையங்கள்லாம் விளாடுறதுக்கு வந்து நிறைய பொருட்கள் அங்கே வச்சுருக்காங்க. பார்க்கு மாதிரி ஊஞ்சலுக்கு பெரிய கயரெல்லாம் தொங்க விட்டுருக்காங்க. எவ்வளோ ஹைட்டாக தொங்க விட்டுருக்காங்க தெரியுமா? அங்கே நம்ம அங்கே போகலாம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஏதோ ஸ்கூல்லேருந்து டூர் வந்திருக்காங்க சின்ன குழந்தைங்க. எல்லாரும் இங்கே இருக்காங்களான்னு டீச்சர் வந்து ஒவ்வொரு ஆளையாக பேர் பேராக சொல்லி கூப்பிடுது. ப்ரெசன்ட் டீச்சர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேற ஒரு ஃபேமிலிலாம் வந்திருக்கு.
எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் இதுக்குள்ளே ஒரே என்ன சொல்கிறது, சூடே தெரியல, இருட்டாக தான் இருக்குது. எவ்வளோ பெரிய மரம்னு பாருங்கள். இந்த கயிறில் தொங்குனா நல்லா தான் இருக்கும். இது வந்து அந்த பார்க்கோட லாஸ்ட்டு. பின்னாடி வந்து பார்த்தோம் எவ்வளோ பெரிய ஒரு ஆறு, சரியான அகலம், சரியான தண்ணி. இதெல்லாம் எவனாவது வந்து விழுந்தாம்னா காப்பாற்றுறது கூட ஆள் கிடையாது. யாரும் இந்த பக்கம் வரவே மாட்டாங்க. எவ்வளோ சுத்தமாக கிடக்குன்னு பார்த்தீங்களா? மீன் நிறையா கிடக்குன்னு நினைக்கேன். ஒரு நாள் தூண்டி எடுத்துகிட்டு வந்து போட்டு பார்க்கலான்னு பார்த்தா நடக்கவே முடியாது, உள்ளே முடியாது, உள்ளே விட மாட்டாங்க. அந்த பக்கம் ஒரு குழி மாதிரி தெரியுது, அது என்னன்னு போய் பார்க்கலாமா? என்னதான் இருக்கும்? நீளமாக போட்டிருக்காங்க. இது குழி கிடையாது, தண்ணி போகிற, மழை பெய்யும்போது தண்ணி போகிற ஓடை மாதிரி இருக்குது. அந்த சைடு பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு மரம் நிற்குன்னு. இங்கெல்லாம் வேறு யாருமே கிடையாது, ஒத்தையில வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். அடாடாடாடா, கிளம்பிட வேண்டிதான். இந்த சீவுன்னு சொல்கிற இந்த என்னத்தை சொல்கிற இந்த குருவி, குருவி இல்லையே, ஒரு வண்டு மாதிரி இருக்குது. அதுதான் அந்த கத்துது. அதான் சவுண்டை காட்டாத பயமாக இருக்குது. வாங்க ஒரு ஒத்தை இடிப்பாத போது இதில் போய் தான் பார்ப்போம். கடிக்கிற பெரிய மிருகங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். காட்டுப்பன்னி, முயல், பிற என்னது நரி, இது மாதிரி தான் ஐட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். எது வந்தாலும் மரத்தில் தாவிட வேண்டிதான். ஒத்தடியில் போவோம், என்ன தான் வரும் பார்ப்போமே. நிறைய பேர் போயிருப்பாங்க போல, அதான் இந்த பாதை வருது. இது சரியான காடு, அடர்ந்த காடு. ஆனால் எவ்வளோ பெரிய மரம். இந்த மரத்தில் எதாவது இருக்கான்னு பாப்போமா? கீழே பாருங்க, ஏ அப்பா, ஒரு வீடு மாதிரி இருக்குது. வெளிச்சம் தெரிய மாட்டேங்கி பாருங்க. இந்த மரம் வந்து கேமராக்கு ஒதுங்க மாட்டேங்குது. பின்னாடி போய் படுத்தா பின்னாடி போக முடியலையே, மரம் இருக்க. எவ்வளோ வெளிச்சம். இப்போ தெரியுதா? இனி கொஞ்சம் குறைப்போம். எப்படி அடுத்த இடத்துக்கு போவோம். இங்கே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. குரங்கு குப்பன் தமது குரங்கு புத்தியை காமித்து கொண்டிருக்கிறார். போயிட்டான், வருவானா? வந்துட்டான். விழுந்தான் பாரு, விழலை, தப்பிச்சிட்டான். அடுத்தவன் போகிறான். ஸ்வைன். அவனும் திரும்பி வந்துட்டான். இங்கே வந்து ஒரு போர்டில் எழுதி வச்சுருக்காங்க, 14 வயசு கீழே உள்ளவங்க மட்டும்தான் அந்த ஊஞ்சல் இது மாதிரிலாம் யூஸ் பண்ணணும்னு, வேறு யாராலையும் யூஸ் பண்ண முடியாது. சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை டாட்டா, பை பாய். போகிறதுக்கு நேரம் ஆயிட்டு, போயிட்டு வரேன்.
சோ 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 சோ.